ரூபாய் முப்பத்தி ஓராயிரத்து ஐநூறு கோடி செலவில் நாகப்பட்டினத்தில் மோட்டார் ஸ்பிரிட் டீசல் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை பிரதமர் திரு narendra modi அடிக்கல் நாட்டினார். பிரதமர் திரு narendra modi பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி காணொலி மூலமாக தமிழகத்தில் அமையவுள்ள ராமநாதபுரம் தூத்துக்குடி இயற்கை எரிவாயு குழாய் இணைப்பு, சென்னை மணலியில் petroleum corporation limited gasoline sulphur நீக்கப் பிரிவு ஆகியவற்றை, அதேபோல் எண்ணூர் திருவள்ளூர், பெங்களூரு, புதுச்சேரி, நாகப்பட்டினம், மதுரை, தூத்துக்குடி இயற்கை எரிவாயு குழாய் பதிக்கும் திட்டத்தில் நூற்று நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் நீள ராமநாதபுரம் தூத்துக்குடி பகுதி ரூபாய் எழுநூறு கோடி செலவில் முடிக்கப்பட்டுள்ளது. இது ஓ என் ஜி சி இயற்கை எரிவாயு உற்பத்தி வளாகங்களிலிருந்து தொழிற்சாலைகள் மற்றும் வணிக பயன்பாட்டு நுகர்வோருக்கு கச்சா பொருளாக குழாய் மூலம் அளிக்க இது உதவும். இந்த திட்டத்தையும் தொடங்கி வைத்தார் பிரதமர் narendra modi. மேலும் நாகப்பட்டினத்தில் அமையவுள்ள காவிரி படுகை எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைக்கும் அடிக்கல் நாட்டினார். இந்த திட்டங்கள் மூலம் சமூக பொருளாதார பயன்கள் அதிகரித்து ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கான உஜாலா திட்டம் தற்சார்பு நிலையை நோக்கி நாடு நடைபோட உதவி செய்யும் என கூறப்பட்டுள்ளது. இந்த ஆலை ஆண்டிற்கு ஒன்பது மில்லியன் டன் கச்சா எண்ணெயை கையாளும் திறன் கொண்டதாக இருக்கும். ஐ ஓ சி எல் மற்றும் சி பி சி எல் நிறுவனங்களின் கூட்டு முயற்சியாக சுமார் முப்பத்தி ஓராயிரத்து ஐநூறு கோடி செலவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். பி எஸ் ஆறு வரையறைகளுக்கு இவை உட்பட்டு மோட்டார் ஸ்பிரிட் மற்றும் டீசல் உற்பத்தி செய்வதுடன் மதிப்பு கூட்டு பொருளாக பாலிப்ரொபிலின் உற்பத்தியும் செய்யப்படும்.